ஒரு சிங்கத்தோட ஒரு மூஞ்ச வச்ச மாதிரி இந்த உருவத்தோட பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
பாருங்க, ரெண்டு நாளாக எனக்கு வேலை இல்லை.
ஆ
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வேலை.
ஒரு வேலை வந்து உங்களுக்கு
ஆ இப்போ வந்து ஒரு ஆர்டர் ஒன்று.
ஒரு நல்ல விஷயம். இங்கே வந்து அதாவது ஒரு கடைசியாக நாம் தேடி வந்த கோவில் பாருங்கள், அங்கே இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வந்து நம்ம வந்து அடைஞ்சிட்டோம். உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம வீடியோ பாருங்கள். நான் உங்களை இந்த மலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு சுனை மாதிரி இருக்கக்கூடிய இந்த தண்ணி எல்லாமே வந்து ஒரு வரப்பிரசாதனே நம்ம சொல்லலாம். ஏன்னா செங்குத்தான மலையில் இந்த மாதிரியான பாலிகள் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சந்தோஷத்தை தரும். இப்போ நம்ம மேலே ஏறி போகலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ எறும்புகள் பாருங்கள். தங்களுடைய வேலையை வந்து அதை செஞ்சிட்ருக்கு. உணவெல்லாம் எடுத்துகிட்டு தன்னுடைய இருப்பிடத்துக்கு போயிட்டுருக்கு. தெரியுதுங்களா? உள்ளுக்குள்ளே பாருங்கள், எவ்வளோ எறும்புகள் போயிட்டுருக்கு. ஸோ நாம் இப்போது மேலே ஏறி போகலாம் வாங்க. நாம் வந்த டைம் வந்து கரெக்டான டைம் தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வெயில் இல்லாமல் மழையும் வராமல் காற்று சில்லுன்னு மோடம் போட்ட மாதிரி இருக்குது. கிளைமேட் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பயங்கரமான ஒரு கிளைமேட்டு. ஸோ இந்த கிளைமேட்டில் தான் நம்ம வந்து மேலே ஏறி போயிட்டுருக்கோம். நம்ம கூட அந்த காற்று பாருங்கள், அங்கே உட்காந்துருக்காரு மேலே. நாமளும் இப்போ ஓட்ட போகலாம் வாங்க. பாருங்க, தெரியும் எவ்வளோ செங்குத்துன்னு. கீழே பார்க்கணும், கீழே பார்க்காமலாம் நீ ஏறி போக முடியாது. ரொம்ப செங்குத்தாக இருக்குது. படிக்கட்டை கீழே பார்க்கணும், நான் பாட்டுக்கு கண்ணாப்பின்னு போகக்கூடாது. கடைசியாக நாம் தேடி வந்த கோவில் பாருங்கள், அங்கே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வந்து நம்ம வந்து அடைஞ்சிட்டோம். ஏறக்குறைய வந்து இதுவரையிலும் நம்ம ஏறி வந்ததுக்கு ஆன டைம் வந்து ஒரு மணி நேரம். ஷார்ப்பாக வந்து பார்த்தோன்னா பத்து ஐம்பத்தாறுன்னு சொல்லியிருந்தோம். இப்போது பன்னெண்டு மணிக்கு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. ஸோ நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டே வந்ததுனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அங்கே பாருங்கள், உச்சியில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். எவ்வளோ ஹைட்டில் பார்க்கறதுக்கே ஒரு பயத்தை உண்டு பண்ணுது. நம்ம மேலே ஏறிட்டு மேலே போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. நம்ம ஏறி போ ஏறி வந்த பாதை இதுதான். இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா நம்ம மேலே ஏறி போகணும். அங்கே பாருங்க, கோயில் தெரியுதுங்களா? அழகாக வந்து பார்த்தோன்னா கோயில் தெரியுது. இந்த கோயில் தெரியுது பார்த்தீங்களா? அது போகிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு பெரிய ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இதில் மொத்தம் எத்தனை தூண் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அந்த பக்கம் ஒன்று ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னிரெண்டு தூண்கள் வந்து இங்கே இருந்திருக்கு. இந்த தூண்கள்லாம் இப்போ வந்து சிதலம் அடைஞ்சு பாருங்க, நிறைய தூண்கள் கீழே விழுந்துருச்சு. அந்த பக்கம் நிறைய கிடக்குது. இந்த தூண்கள் எதுக்கு நாம வந்து பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பாருங்க, யாரோ ஒரு மகரிஷி மாதிரி ஒருத்தர் இருக்காரு, தெரியுதுங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நயன மகரிஷி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் வந்து இங்க தவம் செஞ்சு பெருமாள் வந்து இவருக்கு காட்சி கொடுத்ததுனால தான் வந்து இந்த மலையோட பேரே நைனாமலைன்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமா இங்கிருந்த கோவிலை வந்து புனரமைப்பு பண்ணுறதுக்காக அந்த மன்னர் நாயக்கர், அதாவது ராமச்சந்திரன் நாயக்கர்கிட்ட போய் இவர் சொல்லி அவர் வந்து மேற்கொண்டு இருக்கிற கோவில் எல்லாத்தையும் வந்து அவர் கட்டி கொடுத்ததாகவும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாருங்க, இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான சிற்பங்கள் நாம ஏற்கனவே வந்து நம்ம காஞ்சாத்துமலை முருகர் கோயில் போக்குல அந்த முருகர் கோயிலில் இதே மாதிரி நம்ம நாயக்க வம்சத்தை சார்ந்த ஒரு மன்னரோட ஒரு சிற்பம் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய தூண்கள்ல அது இருக்கு. அந்த மகரிஷி அதே மாதிரி இந்த மன்னர்களை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம மக அந்த நயன மகரிஷி வந்து அந்த ராமச்சந்திரன் நாயக்கரை அவர்கிட்ட சொல்லி இந்த கோயிலை வந்து புனரமைப்பு பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம நம்பலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த தூண்கள்லாம் வந்து சான்றா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாருங்க, இது ஒரு பூத உருவம் மாதிரி இருக்கு, தெரியுதுங்களா? இது வந்து ஒரு பூத உருவமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல பாருங்க, ஒரு தலை மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு உருவம் பாருங்க, தலை மட்டும் ஒரு இருக்கிற மாதிரியான உருவம் இது இருக்கு. அதுக்கப்புறம் இந்த தூண்கள்லாம் மேற்கொண்டு அப்படியே இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துலயும் ஒரு மன்னர் வந்து வணங்குற மாதிரியான ஒரு தூண் இருக்கு, தெரியுதுங்களா? மன்னர் வந்து வணங்குற மாதிரியான ஒரு தூண் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் எல்லாமே ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல பாருங்க, இதுல ஒரு உருவம் தெரியுதுங்களா? ஒரு சிங்கத்தோட ஒரு மூஞ்சி வச்ச மாதிரி. இந்த உருவத்தோட பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. அதே மாதிரி அந்த இடத்துல பாருங்க, பிறை போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த இடத்துல பாருங்க, ஒரு சந்திர பிறை பாருங்க, அழகா தெரியுது. சந்திர பிறை வந்து அழகா தெரியுது, தெரியுதுங்களா? ஸோ இதுல பாருங்க, நாமம் தெரியுது. இதுல நாமம், இது பெருமாளோட அந்த கையில வச்சிருக்கக்கூடிய அந்த சங்கோட இது மாதிரி தெரியுது. இங்க பாருங்க, இந்த பக்கம் வந்து ஆஞ்சநேயரோட ஒரு உருவம் தெரியுது, ஆஞ்சநேயரோட ஒரு உருவம். இதுவே பாருங்க, ஏதோ ஒரு மகரிஷி மாதிரி தான் இதுவும் தெரியுது. இந்த பக்கம் பாருங்க, புல்லாங்குழல் ஊதுற மாதிரியான ஒரு சிற்பம். கண்டிப்பா இது வந்து கிருஷ்ணரா தான் இருக்கணும். இப்போ நம்ம மேலேறி போகலாம். சைடில் போய் அந்த பக்கம் இருக்குங்க, அந்த பாலி மாதிரியோ கிணறு மாதிரியோ ஒரு இது இருக்குது. அதில் போகிறதுக்கு தடை இருக்குது. ஆனால் இப்போல்லாம் முள் போட்டு வச்சிட்டாங்க, யாரும் போக முடியாத மாதிரி இருக்குது. வரும்போது முடிஞ்சால் நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், பாறையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கட்டுகள் இருக்குது. தனியாக படிக்கட்டுலாம் கிடையாது. இந்த இடம் தான் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும். இதில் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக போயிட்டா போதும். ஏன்னா சுற்றிலையும் பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளம்னு பாருங்கள். இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள வேறு லெவல் மாதிரி வியூ இருக்குது. இப்போ நம்ம மேலே ஏறி போகலாம்.
இது ஒரு இளைப்பாறக்கூடிய மண்டபமாக இருக்குது இந்த இடம். இங்கே தான் மேலே ஏறணும். நம்ம வந்தது இங்கே. அங்கே ஒரு அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இப்போ நம்ம இப்படி போகலாம். வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. ஸோ அந்த மண்டபத்தை நம்ம அந்த மண்டபத்தை காமிச்சிருப்போம். இந்த இடத்துல இந்த மண்டப தூணில் பார்த்தோன்னு வச்சுக்கோ, நாலு தூண்கள் இருக்குது. இந்த தூண்களில் பாருங்க, இது வந்து ஆஞ்சநேயரோட சிற்பமாக இருக்குது, தெரியுதுங்களா? ஒரு ஆஞ்சநேயரோட சிற்பமாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து நாகரோட ஒரு சிற்பம், தெரியுதுங்களா? நாகரோட சிற்பமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஏதோ ஒரு சிற்பம் மாதிரி செதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுலேயும் நாகரோட சிற்பம் தான். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாகர் தான். பாருங்க, இந்த பக்கம் ஒரு ஆஞ்சநேயர் மாதிரி இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா பழங்காலத்துது அப்படிங்கிறதுக்கு மிஞ்சி இருக்கிறது இது மட்டும்தான். ஏன்னா இது வந்து நம்ம சொல்லலாம், அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னால இதை நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ஆக்சுவலாக ஒவ்வொரு மண்டபமே ஒவ்வொருத்தரும் கட்டின மாதிரி. அந்த ராமச்சந்திர நாயக்கர் வந்து கட்டியிருந்தாலும் மேற்கொண்டு மேலே இருக்கிற மீன் சின்னம் தெரியறதுனால அது வந்து பாண்டியர் காலத்து கோயில் கூட, அதாவது அந்த தூண் மண்டபம் வந்து அவங்க கட்டியிருக்கலாம்னு சொல்லலாம். அதே மாதிரி பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதும் மேலே இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அந்த நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டதும் இருக்கு. ஸோ பிற்காலத்தில் கட்டப்பட்ட மண்டபங்களும் இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த பெருமாள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பெருமாள். ஸோ அவரை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசனம் பண்ணணும். இப்போ நம்ம வந்து மேலே ஏறிட்டு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம மேலே ஏறி போயிட்டுருக்கோம் பாருங்கள். என் பின்னாடி எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு பாருங்களேன், தெரியுங்களா? இந்த செங்குத்தான பாதையில் தான் ஏறி நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், அதோட பயங்கரமான செங்குத்து, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே இந்த மலை ஃபுல்லாகவே செங்குத்தாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து செங்குத்தாக இருக்கும். சைடில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பின்னாடி பாருங்கள், நான் அப்படியே ஃபுல்லாக காமிக்கிறேன். எல்லாமே வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் ஒரு முருங்கை மரம் காட்சியளிக்குது, தெரியுதுங்களா? இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா கோயிலோட அந்த நுழைவாயில் அங்கே இருக்குது. இப்போ நாம் அப்படியே மேலேறி போகலாம்.
இதாங்க வந்து கோயிலுக்கு வரத்துக்கு உண்டான நுழைவாயில், தெரியுதுங்களா? இதில் தான் உள்ளே பூந்து நாம் வந்து அப்படியே வரணும். நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். வந் பாருங்கள், இந்த இடத்துல கதவு இருந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள் கொண்டி இருக்குது, தெரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு பெரிய கோ கதவு போட்டு கொண்டி இருந்திருக்கு. பட் ஆனால் இப்போ கதவுலாம் எதுவும் இல்லை, தெரியுதுங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு அங்கே மேலே இருக்கக்கூடிய கோவில் வந்து பார்த்தோன்னா அதில் மேலே போட்டுருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு சொல்லி அந்த கல்லில் போட்டிருந்தாங்க. ஸோ அப்படிங்குள்ள அது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு உண்டான கட்டப்பட்டதாக இருக்கலாம், நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதாக இருக்கலாம். மற்றபடி மீதி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பழமையான ஒரு கோ கோவில் தான். ஏன்னா அந்த
ராமச்சந்திரன் நாயக்கர் அவர் காலத்தில் அப்படிங்குள்ள அவர் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காரு. அப்புறம் இப்போது வந்து புதுசாக வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் எடுத்து அதை புனரமைப்பு பண்ணி கட்டியிருக்காங்க. ராமச்சந்திரன் நாயக்கருக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா இங்கே கோவில் இருந்திருக்கு. அந்த கோவில் தான் வந்து பார்த்தோன்னா நம்ம நைனாமலை வரதராஜ பெருமாள் கோவில். ஸோ சுற்றிலையும் வந்து பார்த்தோன்னா பச்சை பசேல்னு இங்கே பாருங்கள். இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள எப்படி அழகான ஒரு வியூ பாயிண்ட்டை பாருங்கள். அதாங்க கொல்லிமலை. கொல்லிமலை தெரியுது பாருங்கள் நம்ம முன்னாடி கொல்லிமலை. ஒரு நாளைக்கு நம்ம கொல்லிமலையும் போகலாம். இந்த இடத்துல இந்த தூணை பாருங்கள். இந்த நம்ம சொன்ன தூண்லாம் பாருங்கள், எப்படி இந்த தூண்கள் காட்சியளிக்குதுன்னு பாருங்கள். ஏறக்குறைய முப்பத்தோரு தூண்கள் உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தோரு தூண்கள் உள்ளே இருக்குது. இப்போ நாம் வந்து மேலே இருக்கக்கூடிய உச்சியில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இந்த மண்டபத்துக்கு மேலே ஒரு ஸ்ரீதேவி பூதேவியோட ஒரு பெருமாள் இருக்கார். அதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் ஏறி போனீங்க அப்படின்னா மேலே வந்து பெருமாள் கோயில் இருக்குது. அங்கேயும் ஸ்ரீதேவி பூதேவியோட வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் காட்சியளிக்கிறாரு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து நிறைய வானரங்கள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த வானரங்களை வந்து எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அதுங்க வந்து நம்ம ஏதாவது பை கொண்டு போனால் அதெல்லாம் பிடுங்கி ரொம்ப சேட்டை பண்ணுது. ஸோ இங்கே மேலே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக வாங்க. கையில் ஒரு தடி மட்டும் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவும் தொந்தரவு பண்ணாது. மற்றபடி நீங்கள் நார்மலாக ஏதாவது பழங்களை கொண்டு போனால் அழகாக பிடிங்கிரும். பாருங்கள், இந்த தூண்கள் எல்லாமே வந்து மிகவும் பழமையான தூண்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு தூண்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகிய சிற்பங்கள் வந்து அழகாக செதுக்கியிருக்காங்க. தெரியுதுங்களா? இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நான் வந்து உள்ளுக்குள்ளே பூந்து ஒரு காமிச்சிட்றேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு தூணையும் வந்து அழகாக நாங்கள் வந்து சொல்லியிருப்போம். அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பாண்டியர்களோட மீன் சின்னம் இருக்குது. அப்போது பாண்டியர் காலத்தில் கூட இந்த தூண் கட்டப்பட்டிருக்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே ராமானுஜர் அமர்ந்து தியானம் பண்ணுற மாதிரியான ஒரு சிற்பம். இந்த பக்கம் இதில் வந்து அந்த மகரிஷின்னு சொல்லக்கூடிய நயன மகரிஷின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த இதுக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்கக்கூடிய தூணில் இருக்கார். இந்த இடத்துல இதில் ஏதோ ஒரு நாகத்தோட ஒரு சிற்பமாக இருக்குது. இங்கே பாருங்கள், காவல் தொலைத்தொடர்பு பிரிவு உயர் அலை பிரதிபலிப்பு நைனாமலை நாமக்கல் மாவட்டம்னு போட்டிருக்கு.
நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வரதராஜ பெருமாள் கோயில் நைனாமலைக்கு வந்திருக்கோம். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நைனாமலைக்கு. இங்கே வந்து நம்ம கூட வந்து சேலத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து ப்ரோ வந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து கீழே மொட்டை அடிச்சுட்டு மேலே சாமி தரிசனம் பண்ணலாம்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க.
மேலே வந்து கொஞ்சம் பூசாரியை வந்து சாப்பிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து எங்ககிட்ட இந்த கோயிலோட சிறப்புகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோம். ப்ரோ வணக்கம்.
வணக்கம்.
இந்த கோயிலை பற்றின சிறப்புகள் உங்களுக்கு என்ன தெரியும்? ஏன்னா நாங்கள் வந்து இப்போ தான் முதல் முறை நிறையா டைம் இந்த கோயிலுக்கு வரலாம் வரலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனால் வர முடியல. இப்போ தான் முதல்ல வரோம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து ஏற்கனவே முப்பது வருஷமாக வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆ எங்கள் ஃபேமிலிலேருந்து வந்துட்டுருக்காங்க. நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த இந்த மாசத்துல வந்து வருவோம்.
புரட்டாசி மாதம்
புரட்டாசி மாசத்துல வந்து நாலாவது சனிக்கிழமை வந்து வருவோம். வருஷம் வருஷம். வருஷம் ஒரு வாட்டி தான் வருவோம் நாங்கள் நடுவில். இப்போ நான் வந்து மொட்டை போடுறதுக்கோசரம் வந்து நான் மட்டும் தனியாக வந்திருக்கேன். எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஐம்பத்தாறு பேர் பக்கமாக வந்து ஒரு ஆமாம் ஆமாம் மேலே ஏறி சாந்து பார்த்துருவோம்.
மொட்டை இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு இங்கே எல்லாம் இங்கே
மறுபடியும் கீழே இறங்கி சமைச்சி சாப்பிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இங்கேயே இருந்துட்டு தான் நாங்கள் வந்து போவோம்.
நைட்டு தான் கிளம்புவீங்க.
ஆமாம், நைட்டு தான் கிளம்புவோம். அந்த மாதிரி தான்.
வேற என்ன நீங்கள் வந்து இந்த கோயிலில் சிறப்புகள் ஏதாவது நீங்கள் வந்து இது நட நடக்குது இது மாதிரி சொல்லுவீங்கள்ல, அந்த மாதிரி?
இது வந்து நடந்திருக்கு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகி எனக்கு வந்து ஒரு மூணு மாசமாக குழந்தைங்க இல்லை.
சரிங்க,
அப்புறம் வந்து கோயிலுக்கு வந்து திடீர்னு வந்து வேண்டிட்டு போனோம். அப்புறம் அதே மாதிரியே போன ஒரு மூணாவது நாள் ரெண்டாவது நாள்லேயே வந்து எங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
பரவாயில்லையே. இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இங்கே ஒரு வேண்டுதல் வச்சு.
அதே மாதிரி அதே மாதிரி இப்பயும் வந்து இப்போ மொட்டை போட்டது எங்கள் பொண்ணுக்கோசரம், ரெண்டாவது பொண்ணு எனக்கு.
சரிங்க.
இப்பயும் அதே மாதிரி தான். இப்போ போன வருஷம் வந்துட்டு போனேன்.
ம்
வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போனோம். அப்புறம் அதே மாதிரியே வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
பரவாயில்லைங்க.
அதனால வந்து இது பண்ணிட்டு மொட்டை போட்டுடலாம் அப்படின்னு வந்திருக்கேன்.
அப்போது மனசார வேண்டிக்கிட்டு நம்ம வந்து விட்ட நம்மளுடைய குறைகளை சொல்லிட்டு போகக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் நிறைவேறுது அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்குது.
ஆமாம், கன்ஃபார்ம்.
வேற என்ன சிறப்புகள் மற்றவங்க ஏதாவது உங்களுக்கு வந்து கேட்டிருப்பாங்க, செவி வழி செய்தியே கேட்டிருப்பாங்க, வாய் வழி செய்தி மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்களே?
ம் இல்லை, எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாவே வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு இப்போ இப்போ சடனாக இப்போ ஒரு ஃபோன் கால் வந்துச்சு இல்லைங்களா எனக்கு.
ஆமாம், வந்துச்சு.
பாருங்க, ரெண்டு நாளாக எனக்கு வேலை இல்லை.
ஆ
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வேலை.
ஒரு வேளை வந்து உங்களுக்கு
ஆ இப்போ வந்து ஒரு ஆர்டர் ஒன்று.
ஒரு நல்ல விஷயம். இங்கே வந்து அதாவது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கிற மாதிரி இங்கே வந்துட்டு போனால் ஒரு
ஆ அதான் அதான். ஆ ரெண்டு நாளாக ரெண்டு நாளாக வந்து ஒரு நாலு இடத்துல வந்து என்னை கூப்பிட்ருப்பாங்க. ஆனால் யாருமே வந்து அட்வான்ஸ் பே பண்ணல பே பண்ணல யாரும் கன்ஃபார்ம் சொல்லல.
யாரும் பே பண்ணல.
இது வந்து கன்ஃபார்ம் தான், நான் உனக்கு அட்வான்ஸ் போட்டு விட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க இப்போ உடனே.
ஓ, இந்த இடம் இந்த இடம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு இடமா இருக்குது.
ஆ அதான் அதான்
ஸோ நாம உட்காந்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மண்டப தூண்கள், நம்ம சொன்ன மாதிரி பாருங்க, அந்த இடத்துல மீன் சின்னம் தெரியுது பார்த்தீங்களா?
அதான் அதான் ஆமாம்.
அந்த இடத்துல மீன் சின்னம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த மீன் சின்னம் அப்படிங்குள்ள இது வந்து பாண்டியர் காலத்த கோயிலாக கூட இருக்கலாம். ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய இந்த மண்டப தூண்கள் வந்து அந்த பாண்டியர்கள் வந்து அமைச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நமக்கு வந்து சொல்ல தோணுது.
ம் ஆ
வேற என்ன சிறப்புகள் நீங்கள் நீங்கள் பார்த்து, அதாவது இங்கே வந்தால் இது மாதிரி ஒரு விஷயம் மற்றவங்களாம் வந்து இது மாதிரி வந்திருக்காங்க, அது மாதிரி ஏதாவது ஒரு சொல்ல முடியுங்களா உங்களால்?
இல்லை, அது நமக்கு என்னன்னு தெரியல. நாங்கள் ஃபேமிலியில் பொறுத்த வரைக்குமே நாங்கள் வந்தோம், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி திங்கிங்கு. எங்களுக்கு வருஷம் வருஷம் அதாவது எங்களோட முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதை அப்படியே நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து பண்ணிகிட்டே இருக்கோம்.
இந்த கோயில் வந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதை வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கோம் நாங்கள். அது அது வந்து எங்கள் தாத்தாவுக்கு எங்கள் எங்கள் முப்பாட்டன் வந்து சொல்லி கொடுத்துட்டு போனது.
பரவாயில்ல.
அது அவங்க அப்படியே சொல்லி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ
நாங்கள் அதே அது வந்து வருஷம் வருஷம் வந்து வந்துகிட்டே இருக்கோம். நாங்கள் ஒரு ஐம்பத்தாறு பேர் பக்கமாக வருவோம். பஸ் ஆள் ஆளுக்கு டாட்டா ஏசி எங்ககிட்டயே.
யாருக்குமே எல்லாம் சொந்தக்காரங்க, எல்லாம் ஆமாம்,
ஆமாம், எல்லாமே சொந்தக்காரங்க, மாமன், மச்சினன், பங்காளி, அங்கம் பங்காளி எல்லாருமே வருவோம் நாங்கள் இங்கே.
எல்லாமே
எங்களுக்கு மொத்தமே வந்து இப்போ எங்களுக்கு பெரிய ஃபேமிலி. ஆனால் நாங்கள் வந்து நாங்களே ஒரு நாலு டாடா ஏசி வச்சுருக்கோம். எங்கள் டாடா ஏசியே எடுத்துகிட்டு நாங்கள் வந்துடுவோம்.
எடுத்துகிட்டு எல்லாம் மேலே வந்துடுது.
ஆமாம், இல்லை இப்போ தான் வந்து ரோடு இந்த வருஷம் தான் நான் வந்து மொதல் வருஷம்.
சூப்பர் ப்ரோ. ஆ முன்ன வந்து நடந்தா வரும் மேலே தான்.
ஆமாம் ஆமாம், பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ரோடு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க.
ஆமாம், மறுபடியும்.
ஆனால் ரொம்ப காலமாக வந்து ரோடு போட்டுருக்காங்க,
ஆமாம், அதாவது பன்னெண்டு வருஷமாக வந்து ரோடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. ஆனால் இப்போ தான் வந்து ரோடு முடிச்சிருக்காங்க.
கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ தான் வந்து முடிச்சிருக்காங்க. நாங்கள் மலை ஏறி தான் வருவோம் வருஷம் வருஷம் வந்தாலும்.
Super bro. ஏன்னா நீங்கள் சொல்லக்குள்ள நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் வந்துட்டு போனால் ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கக்குள்ளேயே ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது வந்து கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ,
நன்றி.
நன்றி.
இந்த தூணில் பாருங்கள், பெருமாளோட சங்கு சக்கரம் எல்லாமே வந்து இந்த தூணில் இருக்குது. இது பாருங்கள், ஏதோ ஒரு அன்னப்பறவை மாதிரி இருக்குது. அந்த பறவை மேலே ஒருத்தர் உட்காந்துட்டு போகிற மாதிரியே இருக்குது. ஒரு குதிரையை ஒரு வீரன் நடக்கிற மாதிரியான ஒரு சிற்பம் இந்த தூணில் மிக்க வேலைப்பாட்டோட தான் அமைச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு தூண்லையும் இருக்கக்கூடிய இந்த பூ மாதிரியான டிசைன் எல்லாமே வந்து எப்படி அவங்க யோசித்து அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா செதுக்கியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு தூண்லேயுமே அழகான அந்த பூ இருக்கும் கண்டிப்பாக, தெரியுதுங்களா? ரவுண்ட் ஷேப்பில் பூ இருக்கும். இதுலேயும் பாருங்கள். அப்புறம் ஆங்காங்கே ஒரு சில தூண்களை வந்து நாகத்தோட அந்த சிற்பம்லாம் வந்து பார்த்திங்கன்னா செதுக்கியிருக்காங்க. ரெண்டு நாகம் இருக்கிற மாதிரி, ஒரு நாகம் இருக்கிற மாதிரியான சிற்பங்கள்லாம் நிறையா வந்து இந்த தூணில் காணப்படுது. ஒரு சில தூண்களில் வந்து அந்த முனிவர்கள் வந்து இருக்கிற மாதிரி நிறையா சிற்பங்கள் காணப்படுது. அதே மாதிரி இந்த ஆஞ்சநேயரோட உருவங்களும் பெருமாளோட சங்கு சக்கரம் இந்த மாதிரியான உருவங்களும் நிறைய வந்து காணப்படுது. அதே மாதிரி ஒரு குதிரையை போர் வீரன் வந்து அடக்கிற மாதிரியும் யாழி உருவங்களும் நிறைய வந்து காணப்படுது. ஸோ இந்த மண்டபங்கள் வந்து பல்லவர் கால மண்டபங்கள் அப்படின்னு சொன்னாலும் பாண்டியர் காலத்தவையாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்ல தோணுது. அதுக்கு காரணம் அந்த மீன் சின்னம் தான். இதில் ஒரு சில தூண்களில் வந்து வரவேற்கிற மாதிரியான சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், இந்த தூண்லையும் பாருங்கள், வரவேற்கிற மாதிரி கரெக்டாக வந்து வணக்கம் வைக்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் அமைஞ்சிருக்கு, தெரியுதுங்களா? ஸோ இந்த கோவிலில் இந்த மண்டபங்கள் எல்லாமே வந்து சிறப்பு வாய்ந்தது. ஸோ அந்த பக்கம் பாருங்கள். இப்போ நீங்கள் வரதா இருந்தால் சனிக்கிழமையில் வரலாம். அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்ற சமயத்துலேயும் நீங்கள் வரலாம். பட் ஆனால் மற்ற சமயத்தில் யாரும் அதிகம் இருக்க மாட்டாங்க. இப்போ தான் வந்து பார்த்தோன்னா பாருங்கள், அங்கே பாதை போட்டுட்ருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த பாதை வந்து பார்த்தோன்னா பஸ் வரத்துக்கு உண்டான பாதை. ஸோ பைக்கு பஸ்லாம் இதில் வரலாம். ஆனால் இப்போ வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ தான் ஓரளவுக்கு பணிகள் நிறைவு பெற்றிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் கா இன்னும் சில ஆண்டுகளில் வந்து இங்கே பஸ் விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தூண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மண்டப தூண் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சிற்பங்கள் இருக்குள்ள இது வந்து பாண்டியர்கள் காலத்தில் கூட இந்த மண்டபங்கள் கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்ல தோணுது. இதில் உள்ள ராமானுஜரோட ஒரு சிற்பமும் நயன மகரிஷியோட ஒரு சிற்பமும் வந்து அந்த தூணில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. மேலே பாருங்கள், அங்கே பாருங்கள், இங்கே தாங்க இது வந்து ஏறக்குறைய அந்த ராமச்சந்திர நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்ட அந்த நைனாமலை வரதராஜ பெருமாள் கோவில். பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா பழைய நைனா வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து பாறையில் ஆஞ்சநேயர் இருக்கார். சரிங்களா? ஒரே பாறையில் தாங்க மேலே கோயில் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே அந்த பாறைக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபுல் இடத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு வந்து அப்படியே கட்டிட்டாங்க. தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக வந்து காட்சியளிக்குதுன்னு பாருங்களேன் இந்த பாறை கோயிலை. இந்த நுழைவாயிலேருந்து இந்த தூணை பார்த்துட்டு அப்படியே மேலே பாருங்கள், நம்ம வரதராஜ பெருமாள், நைனாமலை வரதராஜ பெருமாள். ரொம்ப காலமாக வந்து நம்ம வரணும்னு நினச்சிட்டு இருந்த வரதராஜ பெருமாள் இவர் தான்.
அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து நிறைய மரவட்டைகள் தான் இருக்குது. நிறைய தூண்களில் வந்து மரவட்டைகளும் மரத்துலேயும் நிறைய இருக்குது. மேலே பூஜை பண்ணுறதுக்கு ஐயர் வரங்காட்டியும் நாம் என்ன பண்ணலான்னா மேலே கூடிய மற்ற இடங்கள் எல்லாத்தையும் போய் சுற்றி பார்த்துடலாம்.
ஏறக்குறைய மூவாயிரம் அடி உச்சியில் பாறையில் புடைப்பு சிற்பமாக ஆஞ்சநேயர் இருக்கார். இவரை கும்பிட்டு தான் நாம் வந்து மேலே ஏறி போகணும். மேலே ஏறதுக்கு உண்டான பாதை பாருங்கள். இது நாம் வந்ததுக்கு உண்டான பாதை பாருங்கள். இங்கே வந்து ஒரு பெரிய மண்டபம் இருக்குது, நிறைய வானரங்கள் இருக்குது. ஸோ இவரை நம்ம கும்பிட்டு இப்படியே மேலே ஏறி மேலே உச்சிக்கு போகலாம்.